அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் ராசியின் காரத்துவங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கடக ராசியின் காரத்துவங்கள். இந்த ராசி காலபுருஷனுக்கு நாலாவது ராசிங்க. பெண் ராசி, சரராசி, ஜலராசி, மௌனமான ராசி, விவேகமான ராசி, பண்பான ராசி, ஆதிக்கமான ராசி, வேகமான ராசி, மௌனமான ராசி, உழைப்புத்தன்மையான ராசி, குறுகிய ராசி, ஆறுகால் ராசி, பலகால் ராசி, ஊர்வல ராசி, உயரமான ராசி. இந்த ராசி மார்பை குறிக்கும் ராசிங்க. இந்த ராசிக்காரர்கள் மிக உயரமாக இருக்க மாட்டார்கள். சராசரி உயரமும் உருண்டை முகமும் சற்று அமுங்கினார் போன்ற மூக்கும் இரட்டை தாடையும் உடையவர்களாக இருப்பார்கள். கனமான கழுத்தும் பரந்த மார்பும் சிவந்த நிறமுடையவர்கள். வளைந்து நடக்கும் இயல்பும் வேகமாக நடப்பர். நடையிலும் விருப்பம் உடையவர். சிறிய நோய்க்கு பெரிதாக கவலைப்படுவார்கள். சுவாச தொல்லைகளும் மார்பு சம்பந்தமான நோய்களும் வாய்வு தொல்லைகளும் தீரண தொல்லைகளும் திடீர் திடீரென இவர்களை தாக்கும். மிகவும் பலசாலி, தைரியசாலி, அறிவாளி, புத்தி கூர்மையுடையவர். கலைகளில் ஆர்வம், நீர் இருக்கும் பகுதியில் வாழ ஆசைப்படுவார். நதிக்கரையோரம், கடற்கரையோரம் நண்பர்கள் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் கலந்து இருக்கும். குடும்ப பாசம் உடையவர். குழந்தைகளிடம் அதிகமாக அன்புடையவர். இரவில் பலம் உள்ளவர். சந்திரனைப் போல சிறிது காலம் மங்கி மறைவதும் சிறிது காலம் பேரும் புகழும் பெற்று வாழ்வதும் இவருடைய இயற்கையாகும். வெற்றியும் சுபிட்சமும் பெற்றிருப்பர். நன்றி உள்ளவர். உயர் பதவி வைப்பர். அதிக சிந்தனை படைத்தவர். குடும்ப வாழ்வில் அக்கறை, தீர்க்கமான பார்வை உடையவர். திடீரென உணர்ச்சி அடைவார். மன்னிக்கும் குணம் உடையவர். பதட்டமானவர். சந்தேக பிராணி. தாய்மை உணர்வு உடையவர். தாய்மை பாசத்துக்கு அடிமையானவர். நாணயம் உடையவர். நன்றாக பேசக்கூடியவர். நீதி நேர்மையை விரும்புபவர். வியாபாரம் அல்லது பொருள்களின் உற்பத்தியில் அதிகமாக ஈடுபாடு உடையவர். கவிஞர், கலைஞர், எழுத்தாளராகவும் வாழ ஆசைப்படுவார். அரசியல்வாதியாகவும் புகழ் அடைய முடியும். இவர்களுக்கு பல வீடுகள் இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் அரசாளும் யோகம் பெற்றவர்கள். தலைமை பதவிக்கு தகுதியானவர்கள் என்பதை நிரூபித்து காட்டுவார். மாற்று இனத்தவரின் கூட்டு முயற்சியால் தங்களது ஆற்றல்களை வெளிப்படுத்தி போற்றும் வித வாழ்க்கையும் அமைத்துக் கொள்வார். சுறுசுறுப்பு மிக்கவராக இருப்பார். ஒரு காரியத்தை செய் என்று சொன்ன உடனே செய்து காட்டுவார். முடி என்று சொன்னவுடன் முடித்து காட்டுவார். விடாமுயற்சியும் கொள்கையும் விட்டு கொடுக்காத குணமும் தான் இவர்கள் வெற்றிக்கு காரணமாக விளங்குகிறது. உயர்ந்த லட்சியங்களை கொண்ட இவர்கள் எல்லோரிடமும் சகஜமாக பழகுவர். தோளில் கைபோட்டு பழகி தோழமையை காட்டும் இயல்பு இவர்களைப் போல யாருக்கும் இருக்காது. அவசரக்காரர்களைப் போல தோற்றமளித்தாலும் காரியத்தில் கண்ணாயிருப்பர். எதிர்ப்புகளை கண்டு அஞ்சாத இவர்கள் நகைச்சுவையோடு பேசும் ஆற்றல், மாநிலம் போற்றும் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வர். பெரிய குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருப்பர். குடும்பத் தலைவரான இவர்களுக்கு பொறுப்பேற்கும் பொழுது எண்ணற்ற இடையூறுகளும் எதிர்ப்புகளும் வந்து சேரலாம். முன்கோபம் மிக்கவராக இருப்பதால் அதை பேச்சில் பிரதிபலிக்கும்.
குடும்ப உறுப்பினர்கள் ஒரு சிலர் இவர்களை விட்டு விலக நேரிடலாம். அரசியலால் அனுகூலமும் ஆதாயம் பெற்ற குடும்பம் என்றே சொல்லலாம். குடும்பத்தில் ஏற்றமும் இருக்கும், திடீரென இரக்கமும் இருக்கும், இன்பமும் இருக்கும், திடீரென துன்பமும் வந்து சேரும். செலவு செய்வதில் தாராளம் காட்டுவார். பணத்தை எந்த விதத்திலும் சம்பாதிக்கக்கூடிய திறமை இவர்களுக்கு உண்டு. ஆடம்பர செலவு செய்வதில் சலிக்க மாட்டார்கள். நெருங்கி பழகுபவர்களிடத்தில் பணத்தாலே வீண் விரோதத்தை சம்பாதித்துக் கொள்ள இயலும். இவர்களுக்கு அறிவும் திறமையும் இயற்கையாகவே அமைந்திருக்கும். மிகப்பெரிய பதவிகளை கூட சர்வசாதாரணமாக ஏற்றுக்கொண்டு சாதித்து காட்டுவார். இவர்கள் அம்பிகை வழிபாட்டில் ஆர்வம் காட்டலாம். மலைவளம் வரலாம். நிலம், வீடு சம்பந்தப்பட்ட தொழில், இந்திரம், கருவி உற்பத்தி, அரசு பதவிகள், அந்நிய தேச தொடர்பு, ஏஜென்சி போன்ற துறைகளில் ஈடுபடலாம். கடகராசிக்கோட காரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீர் தத்துவ ராசிங்க, வடக்கு திசை, மோட்ச திரிகோண ராசி, சரராசி, சாத்வீக குணம், இளம் சிவப்பு நிறம், நீர் நிலையம், ஆறு நேராக போய் கொண்டிருக்கும், பால் பண்ணை, மதுபானம், குளிர்பானம், ஓட்டல், சிற்றுண்டி சாலை, உறுப்பு தோள்கள், அதாவது உடல் உறுப்பில் பார்த்தீங்கன்னா தோள்களுங்க, குளியலறை, வெளிநாடு, அடிக்கடி இடமாறுதல், தாய் வீடு, செவிலித்தாய், சமூக சேவகி, ஆசிரியர், மத போதகர், நீர்வழி பாதை, கடல் பொருள்கள், கிழிஞ்சல், சோழி, சங்கு, கடல் மாலுமி, படகோட்டி, கப்பலில் வேலை, கடற்படையில் வேலை, அயல்நாட்டு ஏற்றுமதி இறக்குமதி, உணவுப் பொருள்கள் வழங்குதல், கான்ட்ராக்டர், மேலாளர், உணவு விடுதிகளின் வேலை, பேச்சாளர், ஆன்மீக நூல், நீர்ப்பாசன துறையில் வேலை, திரவப் பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்தல், ஏற்றுமதி இறக்குமதி செய்தல், கடல் கடந்த வியாபாரம், வேளாண்மை தொழில், போக்குவரத்து துறை, கலைத்துறை, கல்வித்துறை, தண்ணீர் தொட்டி, பெண், தெய்வீக வீடு, சக்தி வீடு, வயல் ராசி, கிராமப்பகுதி, சில சமயங்களில் பட்டணம். இவ்வளவுதாங்க கடகராசியோட காரத்துவம். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய you tube channel Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவதே உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.